ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எரேமியா அதிகாரம் 20 இறைவசனம் 11. ஆனால் ஆண்டவரே, வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றீர். எனவே என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர். அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் விவேகத்தோடு செயல்படவில்லை. அவர்களின் அவமானம் என்றும் நிலைத்திருக்கும், அது மறக்கப்படாது. ஜெபம். எங்களை கண்ணின் மணி போல காக்கும் அன்பு நேசரே, இந்த ஜெப நேரத்தில் எங்களை உம் பாதுகாப்பில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் எந்த துன்பத்திலும் இடறி விழாமல் இருக்க எங்களை உம் திரு இருதயத்தில் வைத்து பாதுகாத்து கொள்ளும். ஆமீன்.